ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னால் வெள்ளை அப்பமும் இடி சம்பலும் தான். இது வந்து கமெண்ட்ல வந்து ஒரு ஆக்கள் கேட்டிருக்கணும், எங்களுக்கு இப்படி வெள்ளை அப்பமும் சம்பலும் செய்து காட்டுங்கோண்டு. அவர்களுக்காக தான் நான் கட்டாயமாக இது முன்னம் செய்து போடணும்னு நினச்சி கொண்டு இன்றைக்கு வலிக்கிட்டு இருக்கிறேன். ஓகே, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு கப் தான் எடுத்துருக்கிறேன். எங்களோட கப் வந்து நான் அப்புறம் காட்டுறேன். அந்த கப்பால் நான் ஒரு கப் எடுத்திருக்கிறேன். இது வந்து 4 மணித்தியாலமாக ஊற வச்சுட்டேன். இப்போ பாருங்க, எல்லாம் கழுவி ஊற வச்சு ரெடியாக இருக்குது. அதோட வந்து கொஞ்சமாக இப்போ என்ன சொல்கிறது, ஒரு கையால் கொஞ்சமாக உளுந்து, அதுவும் நான் அதோடையே போட்டிருந்தேன். அரிசியோடையே 4 மணித்தியாலமாக ஊற போட்டு அதுவும் வச்சிருக்கிறேன். தேங்காய் பூ இவ்வளோ விடுங்கோ, கொஞ்சமாக எடுத்தீங்கன்னு சொன்னால் காணும். இந்த பான் வந்து எடுத்துருக்கிறேன். அது வந்து நான் ஊற வச்சிருக்கிறேன் கொஞ்சம் சுடு தண்ணி விட்டு. அதோட கொஞ்சம் உப்பு எடுங்கோ. மற்ற அப்ப சோடா வந்து நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்கோ. இப்போ வாங்க, நாங்கள் முதல்ல அந்த அரிசியை எல்லாத்தையும் போட்டு அடித்து எடுப்போம் மிக்சி கப்பில் போட்டு. பாருங்க, இந்த கப்பால் தான் நான் அரிசி எடுத்தேன். ஒரு கப்பை நான் இதை முதல் காட்டே இல்லை. இப்போ வாங்க, நாங்கள் மிக்சி கப்பில் வந்து அரிசியை போட்டுக்கொள்ளுவோம். அதோட வந்து நாங்கள் உளுந்தையும் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சமாக தான் உளுந்து நீங்கள் போடணும், கிணக்க போடக்கூடாது. அதுக்குள்ளேயே தேங்காய் பூவையும் போட்டுக்கொள்கிறேன். அதோட வந்து பானையும் போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, இந்த பானைக்குள்ளே வந்து நான் சுடுதண்ணி எல்லாம் விட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ தேவையான அளவு தண்ணியை விட்டுக்கொள்ளுவோம். தண்ணி வந்து கிணக்க விட வேண்டாம். பாருங்க, இவ்வளோத்துக்கு விட்டீங்கன்னா சரி, இந்த மட்டமாக. இப்போ வாங்க, நாங்கள் மிக்சியில் இதை அடிச்செடுப்போம். இது வந்து வடிவ அடிச்சு கொண்டிருக்கோம்.
வாங்க ஒரு கத்துறந்து பார்ப்போம். பதம் இந்த அடித்தது காணாது, இன்னும் கொஞ்சம் அடிக்க போகிறேன். நல்ல பசியாக அடிச்செடுக்க வேணும். பாருங்கோ, அடிச்செடுத்துட்டேன். இந்த பதத்துக்கு அடிச்சிங்கன்னு சொன்னால் சரி. பாருங்கோ, இப்போ வாங்க நாங்கள் பாத்திரத்தில் விட்டு வைப்போம். இதை நாங்கள் விட்டு வைப்போம். விட்டுட்டேன் பாருங்கோ. இதுக்குள்ள வந்து நீங்கள் வெள்ளை சோறும் போட்டு அரைக்கலாம். நான் போட இல்லை, ஆனால் இதுக்கு போடணுமெண்டு இல்லை. நீங்கள் போட்டு வேணுமென்னு சொன்னால் அரைக்கலாம். இது நம்ம இப்படியே வந்து நான் இன்றைக்கு இரவு குழச்சி வைக்க இப்படியே வைக்கிறேன். நாளைக்கு காலையில் தான் இது எடுத்து நான் சுட போகிறேன். நீங்கள் தேவைன்னு சொன்னால் காலையில் குழச்சி வச்சா இரவுக்கு நீங்கள் சுட்டு கொள்ளலாம். இப்போ வாங்க, இதை நான் இப்படியே மூடி வைக்க போகிறேன். இப்போ நான் இதை இரவு தான் அடித்து வச்சுருக்கேன். இனிமேல் விடியப்புறம் எடுத்து இதை நாங்கள் சுட்டு பார்ப்போம். இப்போ எங்களுக்கு வந்து விடிஞ்சிட்டுது. நான் இப்போ இந்த அப்ப மாவை பார்க்க போகிறேன். வாவ், பார்த்தீங்களா பொங்கி வந்து நிற்கிது. இது இப்போ வந்து நான் குழச்சி சரியாக 7 மணித்தியாலம்தான். பாருங்கோ, இந்த வடிவா வந்து புளிச்சிருக்குது பார்த்தீங்களா. இதுக்குள்ள வந்து இப்போ நான் உப்பு கொஞ்சம் போட போகிறேன். நான் நேற்று போட இல்லை, அதால் உப்பை போட போகிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. அதோட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தண்ணி காணுமென்னா நீங்கள் விட தேவையில்லை. அது வடிவாக கரைச்சி கொள்ளுவோம். அதோட வந்து நான் அப்பச்சோடாவும் போட போகிறேன். ஒரு காத்தேக்கரண்டி அளவில் போட்டிங்கன்னு சொன்னால் சரி. அதையும் வடிவாக இருக்கா கரைச்சி கொள்ளுவோம். பாருங்க, இந்த பதத்துக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி.
சரி, இது இப்படியே இருக்கட்டுக்கும். நாங்கள் இப்போ சம்பலுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். பாருங்க, நான் சம்பலுக்கு வந்து தேங்காய் பூ எடுத்திருக்கிறேன், இவ்வளவு எடுத்திருக்கிறேன் நான். அடுத்தது வெங்காயம் எடுத்திருக்கிறேன் உண்டு, அடுத்து கருவேப்பம்பளை ஒரு நாட்டு எடுத்திருக்கிறேன். இந்த தேவையான அளவு புளி எடுங்கோ, பழப்புளி. இந்த மிளகாய் வெட்டுத்தூள் எடுத்திருக்கிறேன். மற்றது உப்பு தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வாங்க, முதல்ல நாங்கள் சம்பலை இடித்து போட்டு அப்பத்தை சுடுவோம். இப்போ வந்து நான் சம்பல் இடிக்கிறதுக்கு முன்னே இந்த வெங்காயத்தை வந்து நான் ஒருக்கா வதக்கி எடுக்க போகிறேன். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து இது ஹீட் ஆகட்டும். எங்கோ எண்ணெய் ஹீட் ஆகிடுது. இப்போ வந்து நான் வெங்காயத்தை போடுறேன். நாங்கள் வதக்கி விடுவோம். இது வந்து கிணக்க வதங்க தேவையில்லை, ஒரு அரைப்பதம் வதங்கினா காணும். இதே நான் வந்து வதக்குறேன்னு சொன்னால் இந்த சம்பளம் இடித்து முடிச்சு போட்டு நீங்கள் தாளிச்செல்லாம் போட தேவையில்லை. நான் முதலே வதக்கி போட்டு தான் இடிக்க போகிறேன். இது வந்து நீங்கள் இந்த தாளிக்காமலுக்கு கூடி இடித்து கொள்ளலாம். இங்கே அப்பத்துக்கு அப்படித்தான் எங்களுக்கு கடையில் எல்லாம் தாரவியல். நான் வந்து மெல்லிய தாளிதம் போட்டு தான் அப்படி இடிச்செடுக்க போகிறேன். இதுக்குள்ளே இப்போ நான் கருவேப்பிலையும் போட்டுக்கொள்கிறேன். அதையும் ஒருக்கா தாளிப்போம். பாருங்கோ, இந்த பதத்துக்கு இறக்கினீங்கன்னு சொன்னால் சரி. இப்போ நாங்கள் இறக்குவோம். என்கிட்ட வந்து பழைய உரல் வந்து அது பெரிய உரல். நான் வந்து இது புதுசாக வாங்கினபடியா பாருங்கோ 790 ரூபாண்டு அதில் கூடிய அடிச்சிருக்கு. அது கழுவி பார்த்தனா அது போகுது இல்லை. இப்போ நான் வந்து இதுக்கெல்லாம் இடிக்க போகிறேன் இன்றைக்கு சம்பலை. அதுக்கு முதல்ல வந்து நான் இந்த தாளித்து வச்ச வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டுக்கொள்கிறேன். நாங்கள் வடிவாக இடிச்சு எடுப்போம் இருக்கா. பாருங்க, இதுக்கு வந்து நீங்கள் வெங்காயம் வந்து கணக்க இடிக்க தேவையில்லை. இது வந்து அந்த கொஞ்சம் சொறு சொறுப்பாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்பத்துக்கு. இப்போ வந்து நான் உப்பு போட போகிறேன், தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. அதோட வந்து நான் வெட்டு தூளையும் போட்டுக்கொள்கிறேன். இந்த தூள் வந்து நீங்கள் அளவாக எடுத்து போட்டுக்கொள்ளுங்க. இது வந்து கிணக்க உரைக்கணும் இல்லை இந்த அப்பத்துக்கு.
வாங்க, தேங்காய் பூவையும் போட்டுக்கொள்கிறேன். வடிவா அடிச்சுடுவோம் இருக்கா. இந்த உரல் வந்து கொஞ்சம் சின்னந்தான், அதால் அளவளவாக போட்டு தான் நான் அடிக்க போகிறேன். எங்களுக்கு காணும், இருந்தாலும் இடிக்கக்குள்ள கொஞ்சம் சின்ன உரலாக தான் இருக்கு. பாருங்க, இந்த வந்து தூள் வந்து கிணக்க போட தேவையில்லை. இந்த அப்பத்துக்கு அப்படித்தான் கிணக்க உரைப்பு போடக்கூடாது. இதுக்கு மேலேயும் தேங்காய் பூ போட்டுக்கொள்ளுவோம். முதல்ல கொஞ்சமாக தான் போட்டு இடித்தேன் நான். பாருங்கோ, சம்பல் நான் இடித்து முடிச்சிட்டேன். இது வந்து சாதுவான இனிப்புத்தன்மை இருக்க வேணும் இந்த சம்பல்ல. அப்பதான் இந்த அப்பம் வெள்ளி அப்பத்துக்கு நல்லா இருக்கும். பாருங்கோ, இது வந்து நான் கணக்க வெட்டுத்தூள் போட இல்லை. பாருங்கோ, இந்த கட்டத்தில் வச்சு நான் புளியையும் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சமாக போட்டால் காணும் புளி. வேம்படி வடிச்சு விடுவோம் உங்களுக்கு. ஓகே, இவ்வளவு தான். இனிமேல் இதை அள்ளி கொள்ளுவோம். பாருங்க, இதில் இருக்கிறதை எடுத்து போடுவோம். பார்த்தீங்களோ? பாருங்க, சம்பல் எல்லாம் முடிச்சு எடுத்துட்டேன். இனிமே வாங்க நாங்கள் அப்பத்தை சுட்டு பார்ப்போம். பாருங்க, அப்பச்சட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய் அடிச்சு விட போகிறேன். கணக்க வேண்டாம், கொஞ்சம்தான். பாருங்க, சட்டி சூடு ஏறிட்டுது. இப்போ வந்து நான் அப்பத்தை பார்த்துக்கொள்ள போகிறேன்.
பாருங்கோ, என்னமோ மூடி விட போகிறேன். பாருங்க என்ன மாதிரி எல்லாம் ஓட்டை விழுந்து வருதாண்டு பாருங்க, மூடி விட போகிறேன். இப்போ வாங்க நாங்கள் திறந்து பார்ப்போம். பார்த்தீங்களா என்ன மாதிரி மொறு மொறுப்பா எல்லாம் வந்திருக்கண்டு. இதில் ஓட்டியில் எல்லாம் விழுந்து வேறங்க எப்படி வந்திருக்கண்டு. இப்போ வாங்க நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்களோ? வாங்க நாங்கள் அடுத்த அப்பத்தையும் பார்த்துக்கொள்ளுவோம். நான் சின்ன கரண்டி என்றபடியாக ரெண்டு தரம் விட்டுக்கொள்கிறேன். மூடி விடுவோம். பாருங்க, மற்ற அப்பம் நான் வேக விட்டுருக்கிறேன். அதுக்குள்ளே பாருங்க இந்த அப்பத்தை பார்ப்போம். இங்கே எப்படி ஓட்டி எல்லாம் வந்து வடிவாக வந்திருக்கேன்னு பாருங்கோ. இல்லை முருகலாக வந்து இதுக்கு வந்து சொறு சொருண்ட சம்பளையும் போட்டு சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நாங்கள் மற்ற அப்பத்தையும் திறந்து பார்ப்போம். ஓகே, அதுவும் வேகிட்டுது. இதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். பார்த்தீங்களோ? பாருங்கோ, நான் மூன்றாம் தரமும் விட போகிறேன் அப்பத்தை. பாருங்கோ, நாங்கள் இதையும் மூடி விடுவோம் வேகட்டுக்கும். ஓகே, இனிமேல் நான் உங்களுக்கு ஃபுல்லாக சுட்டுட்டு காட்டுறேன். பாருங்கோ, எல்லாம் சுட்டு முடிச்சுட்டேன். இன்றைக்கு எங்களோட சின்னவர் வந்து நித்திரியன்றதால ஒரு சத்தமும் இல்லாமல் வேலை குழம்பி எல்லாம் சுட்டு முடிச்சிட்டேன். பாருங்க, இப்போ ஸ்கூல் டைம், அவியலும் இனிமேல் தான் போயினோம். இதே மாதிரியே நீங்களும் செய்யுங்க. நான் சொன்ன அளவுக்கு பாருங்க என்ன மாதிரி வந்திருக்குன்னு சொல்லி. நல்லா சொப்டாக வந்திருக்கு பாருங்க. நல்லா சொப்டாகவும் நல்லா ஓட்டை விழுந்தும் பாருங்க, நல்லா மெதுமையாக வந்திருக்கு பாருங்க. எல்லாமே அப்படித்தான் வந்திருக்குது. இந்த சம்பலோட வச்சு சாப்பிட்டீங்களா சொறு சொறு சம்பலோட சும்மா சூப்பராக இருக்கும். வரைக்கும் ஸ்கூலுக்கெல்லாம் டிஃபன் பாக்ஸில் எல்லாம் வச்சு ஆயத்தமாக வச்சிருக்கிறேன். ஏன்னா சின்ன வெறும் இனிமேல் தான் எழும்புவேன். வாங்கோ நாங்கள் ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம். வாழை இலையில வச்சு சாப்பிட போகிறேன். பாருங்க, சொறு சொறு சம்பலையும் போட்டு பாருங்க. பாருங்கோ என்ன சொப்டியாக இருக்காண்டு.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களே பார்க்குறீங்களா? பார்த்தீங்களோ மெதுமையாக இருக்கிறத? நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அதோட வந்து நான் டீயும் விட்டு குடிக்க போகிறேன். இன்னைக்கு காலையில் தானே, அப்போ நாங்கள் முதல் டீ தான் குடிப்போம். பின்னேற சாப்பாடுன்னு சொன்னால் அப்படியே ஏந்தி குடிக்கலாம். நல்லா இருக்கும். இதெல்லாம் மிச்சத்தையும் சாப்பிட விடிய காத்தாலையில் பெருசாக சாப்பிட இயலாது. அப்படி இருந்தாலும் இன்னும் ரெண்டு சாப்பிட்டுட்டு இதோட முடிச்சுக்கொள்கிறேன். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.